மறைந்த ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலை வழக்கில் மூணாவது என்கவுண்டர் நடந்திருக்குங்க. திருவேங்கடம் காக்காத்தோப்பு பாலாஜியை தொடர்ந்து சீசிங் ராஜாவை என்கவுண்டர் செய்திருக்கிறது காவல்துறை. அடுத்தடுத்து கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேரை கைது பண்ணி பதினஞ்சு பேர் மேல குண்டாஸ் போட்டு மூணாவது நபரை என்கவுண்டர் பண்ணி சுட்டு தள்ளி இருக்கிறாங்க காவல்துறை. உண்மையிலேயே குற்றவாளிகள் தான் என்கவுண்டர் செய்யப்படுறாங்களா, இல்ல இந்த கேஸை அப்படியே கவனிக்கிற வகையில கேஸுக்கு சம்பந்தம் இல்லாதவர்களையும் போட்டு தள்ளுறாங்களா? என்ன நடக்கிறது? சீசிங் ராஜா கொலை செய்யப்பட்டது எப்படி, என்கவுண்டர் செய்யப்பட்டது எப்படி, இந்த வழக்குக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம், ஆம்ஸ்ட்ராங் படுகொலை வழக்குல லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் என்ன, எல்லாத்தையும் பார்த்துடலாம். உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவா எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த கேஸ் டீடைல்ஸ் நான் சொல்றதுக்கு முன்னாடி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த என்கவுண்டர்ஸ் அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு, இதை பத்தி உங்கள் கருத்துனா கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி ஜூலை மாசத்துல ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஒரு மாலை வேளையில துள்ள துடிக்க பத்து பேர் கொண்ட கும்பலால் வெட்டி சாய்க்கப்பட்டார். மெயின் ஸ்ட்ரீம் மீடியால எடுத்து பேசுவதற்கு முன்பே சோசியல் மீடியால நம்மை போன்ற மக்கள் எடுத்து அதை பத்தி தீவிரமா பகுப்பாய்வு செய்து பேசணும். ஒரு பெரிய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அரசியல் செய்தவர், தொழிலதிபர், பலரையும் படிக்க வைத்தவர், ஒரு சோசியல் இன்ஃப்ளூயன்சர், அப்படிப்பட்ட ஒருத்தரை இத்தனை பேர் சேர்ந்து வெட்டி சாய்க்கிறாங்களே, என்ன ஆச்சு? இந்த கேஸ் என்ன ஆகும்? இது எப்படி சாத்தியமாச்சு? அதுவும் சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்துல நான் தான் கொலை செஞ்சேன்னு சரியா சொல்லி வச்ச மாதிரி பத்து பேர் வந்து சரண்டர் ஆனாங்களே. இதை பத்தி நம்ம பேசின பிறகு, இது வைரலான பிறகு, பலரும் இதை குறித்து மக்கள் மத்தியில இது ஒரு ஒரு கட்டுக்கடங்காத கோபத்தை வெளிப்படுத்திய பிறகு காவல்துறை இதை மிக தீவிரமாக விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. இல்லைனா சரண்டரான பத்து பேரோட இதை அப்படியே மூடி இந்த கேஸும் ஒரு இன்னொரு கேஸா மாறி இருக்குங்க. Thanks to the people, thanks to the social media influencers, activist, advocates, அத்தனை பேர் இதில் சேர்ந்து ஒரே பேஜில் குரல் கொடுத்தாங்க. அதன் விளைவு தனிப்படைகள் அமைக்கப்பட்டன. சரண்டர் ஆனவங்க அம்பு தான், அதை எய்தவங்க யார், உண்மையான குற்றவாளிகள் யாருன்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தோம். ஒண்ணுக்கு பின்னாடி ஒண்ணுன்னு அடுத்து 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 முதல்ல ஆற்காடு சுரேஷ் கொலைக்கு பழிவாங்கத்தான் ஒரு குரூப் வந்து செஞ்சாங்கன்னு ஒரு கேஸ்ல ஒரு கோணம் இருந்தது. இது உண்மையான குற்றவாளிகள் லிஸ்ட் கிடையாதுன்னா அங்கிருந்து இவங்களை யார் ஏவி விட்டதுன்னு பார்த்தா இரண்டு பெண் தாதாக்கள் உள்ள வந்தாங்க. ஒருத்தங்க அஞ்சலை, இன்னொருத்தங்க மலர்கொடி, ஒருத்தங்க அதிமுக, ஒருத்தங்க பிஜேபி, திமுகவை சார்ந்தவர்கள். காங்கிரஸ் கட்சியில முக்கிய பொறுப்புல இருந்த இளைஞர் காங்கிரஸ்ல இருந்த அஸ்வத்தாமன். அஸ்வத்தாமன் யாருன்னு பார்த்தா வடசென்னையினுடைய மிக பிரபல ரவுடியாக இருந்த நாகேந்திரன். இப்போது வரைக்கும் ஆயுள் தண்டனை முடிஞ்சும் வெளில அனுப்புனா இவரால் பெரிய ப்ராப்ளம் வரும்னு சிறைச்சாலையில் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிற மோஸ்ட் வாண்டட் கிரிமினல் நாகேந்திரன். இத்தனை பேரை ஸ்கெட்ச் போட்டு பின்னாடி இருக்கிறத கண்டுபிடிச்சாங்க. சம்பவ சந்தில் சம்பவம் சந்தில் இப்போ வரைக்கும் எங்க இருக்காருன்னே தெரியல, வேற புட்ஸ் தெரியல, தேடிக்கிட்டு இருக்காங்க. சீசிங் ராஜாவும் இதே மாதிரி தான் எங்க இருக்காருன்னு தெரியாம தனிப்படை வந்து தேடிக்கிட்டே இருந்தாங்க. குண்டு தயாரிக்கிறது அப்படின்னு ஒருத்தர், அவரை ஒரு இடத்துல வச்சு அரெஸ்ட் பண்ணாங்க. இப்படி பல கோணங்களில் விசாரணை நடந்தது. அதுல ஒரு மொட்டை வைக்கல காணாமே போயிட்டார். அவர் தாய்லாந்துல இருக்காரா இந்தோனேஷியால இருக்காருன்னு இப்போ வரைக்கும் தெரியல.
இதற்கு நடுவில் இந்த கேஸை வந்து டைவர்ட் பண்றதுக்காக பல முயற்சிகள் நடந்தது. பட் ஊடகங்கள் மிக தீவிரமாக இந்த கேஸை கண்காணிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒவ்வொரு நாளும் இதில் என்ன நடக்குதுன்னு கண்ணில் விளக்கணை விட்டு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்படிதான் இந்த சீசிங் ராஜாவின் மீது பிடி இறுகிச்சு. சரி, இந்த சீசிங் யார் ராஜான்றவர் யாரு? அவர் ஒரு கிரிமினல் தான். சென்னையினுடைய கிழக்கு தாம்பரம் பகுதி, அந்த தகு அந்த பகுதியில் ஆரம்பிச்சு பல்லாவரம் வரைக்கும் இவருடைய கோல் வச்சு இவருடைய வந்து ஒரு ஒரு பெரிய ஒரு பெரிமீட்டராக இருந்தது. இவர் பள்ளி படிப்பை பத்தாம் வகுப்பு கூட நிறைவு செய்யலை. பின்பு கராத்தே கற்றுக்கொண்டு ஒரு கராத்தே மாஸ்டராக இருந்து இந்த இருசக்கர வாகனங்கள்லாம் இருக்கு பாருங்க, இஎம்ஐல வாங்கிட்டு போனவங்க ஒழுங்கா டியூ கட்டலனா அந்த வண்டியை போய் பறிமுதல் பண்ணிட்டு வர்ற சீஸ் பண்றது அப்படிம்பாங்களா, அந்த சேசிங் பண்ணக்கூடிய ஒரு ராஜாவா தான் இவர் இருக்கிறாரு, இந்த சேசிங் ராஜா. பின்பு கொஞ்சம் கொஞ்சமாக அடிதடி, கட்ட பஞ்சாயத்து, கொலை கொள்ளைன்னு போய் கிட்டத்தட்ட நாற்பது கேசஸ் இந்த மனுஷன் மேல இருக்குங்க. அதுல கொலை மட்டுமே ஆறு கேஸ் இருக்கு. குண்டாஸ்ல மட்டுமே அஞ்சு முறை பிடிச்சி குண்டர் தடுப்பு சட்டத்துல சிறைக்குள்ளார தள்ளப்பட்ட ஒரு மனிதர். இவ்வளவும் செஞ்ச பிறகு இப்ப சமீப காலமா ரொம்ப ஆக்டிவா இல்லாம அப்படியே இருந்தாரு. இந்த வருஷத்துடைய ஸ்டார்டிங்ல வேளச்சேரி பகுதியில துப்பாக்கியை காமிச்சு ஒரு தொழிலதிபரை மிரட்டி லஞ்சம் கேட்ட ஒரு கேஸும் அவர் மேல இருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் ஆம்ஸ்ட்ராங் அவர்களினுடைய படுகொலை வழக்குக்கு பின்னாடி இருந்த brain behind this crime சீசிங் ராஜாவினுடைய கையும் இருக்குங்கிறத வந்து காவல்துறை வந்து மோப்பம் முடிச்சாங்க. பின்பு அவரை பிடிக்க தனிப்படை ரெண்டு மாசமா தேடி இவருடைய பூர்வீகம் வந்து ஆந்திரா, ஆந்திரால இவர் இருக்கலாங்கிறத சந்தேகப்பட்டு ஆந்திரால போய் பல இடங்கள்ல ரேணிகுண்டால தேடி பல இடங்கள்ல தேடி கடைசியில கடப்பா பகுதியில் அவர் இருக்கிறத கன்ஃபார்ம் பண்ணி கடப்பா பகுதியில் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் கூட நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு உணவகத்தில் சாதாரணமாக ஒரு பில் கவுண்டரில் பேசிட்டு லிஃப்ட் கிட்ட போறாரு. அவரை சுற்றி யாரோ ஒருத்தங்க சாதாரணமாக நின்றுக்கிட்டு இருந்தாங்க. டக்குன்னு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் அவரை சுற்றி போட்டு எல்லா பக்கமும் அப்படியே ட்ரம்ப்பை சுட்டப்ப பாதுகாவலர்கள் எப்படி ட்ரம்ப் அப்படியே கட்டி பிடிச்சி அப்படியே ஒரு அரண் மாதிரி மாறினாங்க, அதே மாதிரி தப்பிச்சிடக்கூடாது, எந்த வன்முறையும் செஞ்சிடக்கூடாது, கையை காலெல்லாம் பிடிச்சி ஒரு நான்கைந்து பேர் கொண்ட காவல்துறை கூட அவர் அப்படியே குண்டு கட்டா அங்கிருந்து அப்படியே அரெஸ்ட் பண்ணி வண்டியில் ஏத்துறாங்க. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பலரும் பார்த்துருப்பீங்க, நியூஸ் சேனல்ல வந்தது. அங்கிருந்து அழைத்து வரப்பட்டவர் ஆம்ஸ்ட்ராங் வழக்கினுடைய விசாரணைக்காக தான் கொண்டு வரப்படுறாருன்னு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஆனா அவர் எங்க இருக்காரு, வேற போட்ஸ் என்ன பண்ணாங்க, எதுவுமே தெரியல. ரொம்ப நேரம் ஆச்சு, எந்த தகவலும் இல்லை. அப்பதான் இந்த சீசிங் ராஜாவினுடைய மனைவி இருக்காங்க பாருங்க, கை குழந்தைய வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு மாச குழந்தைய அப்படி தோல் வச்சுக்கிட்டு உருக்கமா ஒரு வீடியோ போட்டாங்க. இது மாதிரி என் கணவர் காலையில வெளில போனவர் இன்னும் வீட்டுக்கு வரல, ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் அவருக்கு சம்பந்தமே கிடையாது, ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட அந்த காலகட்டத்தில் அதே நேரத்தில் அவர் என்னுடைய சீமந்தத்தில் தான் இருந்தார், என் புருஷனை கொன்னுருவாங்கன்னு சொல்றாங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் எனக்கு எப்படியாவது நீதி வாங்கி தரணும்னு உருக்கமாக ஒரு வீடியோ போட்டாங்க. அது ஒரு பக்கம் சோசியல் மீடியா எக்கோ சிஸ்டம்ல வைரல் ஆகிட்டே இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இன்று அதிகாலை விடியற்காலையில சீசிங் ராஜாவை கூட்டிக்கிட்டு ஈசிஆர் பக்கம் இருக்கக்கூடிய அக்கறை பகுதியில் எங்கெல்லாம் வெப்பன்ஸ் புதைச்சி வச்சிருக்க எங்களுக்கு அடையாளம் காட்டுன்னு சொன்னப்ப அந்த வெப்பன்ஸை எடுத்த போது அந்த ஒளித்து வைத்த வெப்பன்ல இருந்து ஒரு நாட்டு துப்பாக்கி எடுத்து காவல்துறையை நோக்கி சுட்டதாகவும், அந்த காவல்துறை நோக்கி சுடுகிற போது அதுல ரெண்டு குண்டு வந்து காவல்துறையினுடைய ஜீப்பில் பட்டதாகவும், தற்காப்பு கருதி வேளச்சேரி இன்ஸ்பெக்டர் விமலன் திருப்பி சுட்டதாகவும், அதில் ஒரு குண்டு துல்லியமா நெஞ்சிலும் இன்னொரு குண்டு அப்பர் ஸ்டொமக் வயிற்றின் மேல் பகுதியில் பட்டதாகவும், உடனே மீதி காவலர்கள் அவரை ரெஸ்கியூ பண்ண அங்கிருந்து ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்த்ததாகவும், அவர் இறந்து விட்டதாக மருத்துவமனையில் சொன்னதாகவும் காவல்துறை சொல்கிறது. இதே பேட்டன் தான் காக்காத்தோப்பு பாலாஜிக்கு, இதே பேட்டன் தான் திருவேங்கடம். அதாவது நாங்கள் தான் கொண்டோன்னு அரெஸ்ட் சரண்டரான பத்து பேரை அடுத்த நாள் விடியற் காலையில் எங்கே வெப்பன் வச்சிருக்கேன்னு இவங்க கூட்டு போனாங்களாம். அங்கே அந்த வெப்பன் எடுத்து தாக்க முயற்சி சொன்னப்ப திருவேங்கடத்தையே அவங்க வந்து சுட வேண்டிய சூழ்நிலை வந்தது, தற்காப்பு கருதி சுட வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னு சொன்னாங்க. சரண்டர் ஆன ஒருத்தன் முதல் நாள் நைட்டு சரண்டர் ஆன ஒருத்தன் எதுக்கு வந்து அடுத்த நாள் வந்து கூட்டு போய் போலீஸை பார்த்து சுடணும்? அது இவ்வளோ பெரிய சென்சிட்டிவ் கேஸ்ல அதற்கான வாய்ப்பு இருக்கா? இல்லை. அப்போ இங்கே தான் எங்க கேம் சேஞ்சர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இதன் பிறகு சென்னையினுடைய கமிஷனர் மாற்றப்பட்டு அந்த பதவிக்கு அருண் ஐபிஎஸ் அவர்களை வந்து நியமிச்சாங்க. பத்திரிகையாளர் சந்திப்பில் மேன் ஆஃப் ஃபியூ வேர்ட்ஸ், மிக குறைந்த வார்த்தைகள் தான் அவர் பேசினாரு. ஆனால் ஒரு கம்யூனிகேஷனை ஸ்ட்ராங்காக சொன்னார். ரவுடிகளுக்கு எந்த மொழியில் பேசினால் அவர்களுக்கு புரியுமோ அந்த மொழியில் பேசுவேன்னாரு. அதுதான் இப்ப நடக்குது. திருவேங்கடம் என்கவுண்டர் செய்யப்பட்டார், காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர் செய்யப்பட்டார், இதோ சீசிங் ராஜாவும் என்கவுண்டர் செய்யப்பட்டார். பின்பு அவருடைய உடல் ராயப்பேட்டை ஜிஹெச்சில் வைக்கப்பட்டது. அவருடைய உறவுக்காரங்க சொந்தக்காரங்களாம் அங்கே வந்து கூடி அழுதாங்க. பின்பு காவல்துறை பலத்த பாதுகாப்பு அந்த என்கவுண்டர் நடந்த இடத்துலையும் சரி ஹாஸ்பிட்டல்லையும் சரி போட்டிருக்கிறாங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, காவல்துறையில தென் சென்னையினுடைய இணை ஆணையர் என்ன சொல்றாருன்னா, பத்திரிகையாளங்கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆம்ஸ்ட்ராங் வழக்குக்கும் சீசிங் ராஜாவுக்கும் சம்மந்தம் இருக்கான்னு எங்களால் உறுதியாக சொல்ல முடியல. என்ன சார் சொல்றீங்க, அப்புறம் எதுக்கு என்கவுண்டர்னா, இவரை நாங்கள் பிடிச்சது உண்மைதான், தனிப்படை கூட்டு வந்தது உண்மைதான், ஆனால் வேளச்சேரியில் இருக்கக்கூடிய காவல்துறையினருக்கு நாங்கள் ஒப்படைச்சிட்டோம். ஏன்னா வேளச்சேரியில தான் ஆல்ரெடி ஒரு கேஸ் இருக்கு. என்னது, துப்பாக்கியை காமிச்சு தொழிலதிபர்களை மிரட்டிய கேஸ் இருந்தது. அதனுடைய விசாரணையில தான் அவர் தாக்குதல் நடத்தினாரு, தற்காப்பு கருதி அந்த இன்ஸ்பெக்டர் திருப்பி தாக்க வேண்டிய சூழ்நிலை இருந்ததுன்னு ஒரு தியரியை காவல்துறையின் சார்பில் ஆபீசர்ஸ் வந்து முன்வைக்கிறாங்க. ஸோ இப்போ ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் தான் தேடப்பட்டாங்க, பிடிச்சாங்க. ஆனால் என்கவுண்டர் செய்யப்பட்டது ஆம்ஸ்ட்ராங் வழக்கில் இல்லை. ஒருவேளை பின்னாடி மனித உரிமை ஆணையத்திலேயோ இந்த கேஸ்லையோ இது ஒரு பெரிய டீவியேஷனாக வந்துடக்கூடாதுன்னு இப்படி பண்ணாங்களான்னு தெரியல. இல்லை உண்மையிலேயே வேளச்சேரி கேஸுக்காக தான் கூப்பிட்டு வந்தாங்களாங்கிறத கிளாரிட்டி இன்னும் காவல்துறை வந்து தரல. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இந்த சம்பவத்தில் மற்ற எட்டனதர் கேஸாக இதை நடத்த முடியல, அப்படி நடத்தலை. மாறி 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 யாரெல்லாம் மாற்றாங்களோ தூக்கிட்டு வந்து விசாரிக்கிறது, அல்லது காவல்துறையை சுத்தல்ல விட்டு கடைசி வரைக்கும் மாட்டிக்காம கோர்ட்லையும் சரண்டர் ஆகாம இதே சீசிங் ராஜா மேல பத்து வாரண்ட் இருக்குங்க. நீதிபதி வந்து வந்து ஆஜராக சொல்லி ஒரு வாரண்ட் தருவார். நீங்க ஆஜராகலைன்னா உங்களை கைது பண்ணிடுவாங்க. அப்படி பத்து வாரண்ட் அனுப்பி அவர் ஆஜராகல. அஞ்சு குண்டாஸ்ல போட்டுன்னு திருந்தல.
கிட்டத்தட்ட நாற்பது கேஸ் இருக்கு. அதுல ஆறு மர்டர் கேஸ், கொலை கேஸ். அப்படிப்பட்ட ஒரு மனிதரை தான் தனிப்படையை போய் கொண்டு போய் கூட்டு வந்தாங்க. ஆனா இவர் நினைச்சிருந்த அந்த கொலை வழக்குல சம்பந்தம் இல்லைன்னா போலீஸ்ல சரண்டர் ஆயிருக்கலாம், கோர்ட்ல சரண்டர் ஆயிருக்கலாம். அவ்வளோ டைம் விண்டோ பீரியட் இருந்து கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் எந்த முயற்சி எடுக்கல. மாறாக வேற போச்சு தெரியாம ஒரு ஒரு அண்டர்லைங் வாழ்க்கையை, ஒரு அண்டர் கிரவுண்ட் வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டே இருந்தார். Which means அவருக்கும் தெரியும் இந்த கிராவிட்டி, இந்த கிரைமுடைய கிராவிட்டி எவ்வளோ பெருசு, மாட்டினா நம்ம காலிங்கிறது தெரியும். அதனால ஓடி ஓடி ஒளிஞ்சாரு. இன்னைக்கு என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கு நடுவில் அந்த அப்புன்றவரை வந்து இந்த பாம் வந்து தயாரித்து தர அந்த குரூப் ஏற்கனவே ரெண்டு பாம்பை வந்து இந்த கும்டி பூண்டி ஏரியாவில் டெஸ்ட் பண்ணி பார்த்து அது சரியாக வரலான்ட்டோன்னா ஆந்திரால இருந்து இன்னும் கொஞ்சம் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்து இந்த பாம்ஸ் செஞ்சு எப்படி நெக்ஸஸ் வேலை செய்கிறாங்க பாருங்க. இவ்வளோ டீம் ஒர்க் போட்டு ஒரு கிரிக்கெட் டீம் ஆடினா கூட வேர்ல்டு கப் ஜெயிச்சிடலாம். இவ்வளோ டீம் ஒர்க் போட்டு மக்கள் வாழ்ந்தாங்கன்னா கூட இன்னும் பல்வேறு வெல்ஃபேர் ஆக்டிவிட்டிஸை பண்ணிடலாம். ஆனால் இங்கே குற்றவாளிகளும் சமூக விரோதிகளும் மிகப்பெரிய டீம் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நம்முடைய கேள்வி ரொம்ப சிம்பிள். எஸ், பத்து பேரை தாண்டி ஒருத்தர் என்கவுண்டர் பண்ணீங்க, அதன் பிறகு சம்பந்தப்பட்ட அத்தனை வக்கீல்ஸை தூண்டி அவங்கள வந்து அந்த கனெக்ஷன்லாம் பிடிச்ச எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணீங்க. ரெண்டாவதா காக்கா தோப்பு பாலாஜி என்கவுண்டர் பண்ணீங்க, மூணாவதா சீசிங் ராஜாவையும் என்கவுண்டர் பண்ணிட்டீங்க. ஆனால் சம்பவம் செந்தில் எங்கே? The one biggest accused இவங்க அத்தனை பேரையும் பின்னாடி இருந்து அப்படி பொம்மை மாதிரி ஆட்டி வச்சு அவங்க யாரு? உண்மையான குற்றவாளி யார்? இதுக்கு பின்னாடி வெறும் பழிவாங்களா, வெறும் சொத்து பிரச்சனையா, வெறும் ஈகோ கிளாஷா? இல்ல, இதன் பின்னாடி இருந்தது அரசியலா? என்கவுண்டர் செய்யப்பட்டவங்களும் சரி, இதே போன்ற பிரச்சனைகள்ல மாற்றவங்களும் சரி, இந்த காவல்துறையினுடைய கடுமையான நடவடிக்கைக்கும் சரி, இதனால பாதிக்கப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் கிடையாது. அவங்கள நம்பி இருந்த ஃபேமிலி, அவங்க மனைவி, அந்த கை குழந்தை, அவங்க நிலைமையெல்லாம் யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு சமூக விரோதியும் திருந்தணும். இதன் பிறகாவது இதை போன்ற பிரச்சனைகள்லாம் ஈடுபடாம, சமூக விரோத செயல்களை ஈடுபடாம அவங்க மனம் திருந்தணும், மனம் மாறணும், உழைத்து வாழ்க்கையில முன்னேறணுமே தவிர அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கணுமே தவிர அடுத்தவனை என்ன பண்ணலாம்னு யோசிக்கவே கூடாதுங்க. ஸோ ஆம்ஸ்ட்ராங் வழக்கு பரபரப்பாக போயிட்டு இருக்கு. மூணாவது என்கவுண்டரை தாண்டி போகுது. இந்த கவர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாறாவது என்கவுண்டர் இதை நான் நினைக்கிறேன். என் கணக்கு சரியா இருந்தால் சிக்ஸ்டீன்த் என்கவுண்டர். இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட இருபத்தெட்டு பேர் அரெஸ்ட், பத்து பதினஞ்சு பேர் மேல குண்டாஸ் போட்டாங்க. சம்பவம் செந்தில் அரசு செய்யப்படுவாரா? அந்த ஒன் பிக் ஷாட், ஒரு முக்கிய புள்ளி எக்ஸ்போஸ் செய்யப்படுவாரா? அவர் எந்த கட்சியில இருக்காரு, அவர் தலைவரா இல்லையாங்கிறது அடுத்தடுத்த வீடியோஸ்ல சரியான ஆதாரங்களை கலெக்ட் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட நான் தெரியப்படுத்துறேன். உங்கள் கருத்துக்களை இந்த சம்பவத்தை குறித்து, இந்த கேஸை குறித்து கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. இதை அறிந்து கொள்ள நினைக்கிற அனைவரோடும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. வேற எதை குறித்து நாம பேசலாம் அதையும் சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.